மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
சங்கீதம் 91:10 வாசிக்க கேட்போம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, இந்த வார்த்தை நிமித்தமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு பண்ணுகிறார். என் அன்பு மகளே, மகனே, எந்த வாதையும் உன்னையும் உன் கூடாரத்தை அணுகாத வண்ணம் நான் பாதுகாத்து தருவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, இந்நாளிலே நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் பேர் பெற ஆஸ்வதிப்பீராக. ஆமென். God bless you. அன்பு சகோதரி, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, தீபாவளி திருநாள் அப்படின்னாலே எல்லாருமே பட்டாசு போடுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. பட்டாசு போடுற சிறு பிள்ளைங்க, பெரியோர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மிக கவனமாய் ஜாக்கிரதையாக பட்டாசு வெடிங்க.